அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும் போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து செடி வந்து போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா தக்காளி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பழுத்திருக்கு. டெய்லி வந்து இதை பார்த்துட்டே இருப்பாங்க என் பிள்ளைங்க ரெண்டு பேரும், பழுத்துருச்சா பழுத்துருச்சான்னு. இன்றைக்கி வந்து பழுத்திருந்தது. அதை வந்து நான் வந்து சீக்கிரம் பிடுங்கிட்டேன். என் பொண்ணு வந்து சொல்லிட்டே இருப்பா, இதை பழுத்தா நான் தான் வந்து ஃபஸ்ட் டைமாக இதெல்லாமே பறித்து வீட்டுக்குள்ளே வைப்பேன்னு சொல்லிட்டு. நான் வரதுக்கு முன்னாடியே நான் வந்து பறிச்சுட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும்ல, அதுக்காக தான். நிறைய வந்து கத்திரிக்காய் செடியும் போட்டிருந்தோம். எல்லாமே வந்து செத்து போயிடுச்சு. ரெண்டே ரெண்டு செடி மட்டும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருந்தது. அது ஃபுல்லாகவே வந்து நல்லா கத்திரிக்காய் காய்ச்சிருந்துச்சு. அதையுமே வந்து 2-3 தடவை வந்து நாங்கள் குழம்புக்கு வந்து பறித்து எடுத்துட்டோம். பாவக்காவும் வந்து நிறைய தடவை காய்ச்சிருச்சு. ஃபுல்லாக செடி எல்லாமே வந்து இப்போ தான் காய ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாகவே வந்து காஞ்சு போச்சு செடி ஃபுல்லாக. லாஸ்ட்டு பாவக்காய் இதுவாக தான் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் காசு கொடுத்து வெளியில் காய்கறி வாங்கினாலும் நம்ம வீட்டில் வந்து அது காய்க்கும் போது அது தனியாக ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு எங்களுக்கும். நிறைய டேபிள் ரோஸ் எங்கெங்கோ போய் பறிச்சுட்டு வந்து ஊண்டி வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து நல்லா தழைஞ்சிட்டு பூ பூக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சரி, கடற்கடன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஸ்கூலு, பிள்ளைங்க 3 பேருக்குமே வந்து மத்தியானம் தான் ஸ்கூலு. சரி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான வேலையை தான் ஆரம்பிச்சிட்டேன். பறிச்சுட்டு வந்த தக்காளியும் தக்காளி கூடையிலேயே சேர்த்து எடுத்து வச்சாச்சு. முதல்லாம் வந்து வீட்டு தக்காளி வீட்டில் வந்து நம்ம வந்து வளர்த்து தக்காளி பிடுங்கணுன்னா வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கடை தக்காளியும் நம்ம வீட்டில் வந்து வளர வைக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. கறியுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தயிர் வாங்க வேண்டியிருந்துச்சு. தயிர், அடுத்து வந்து முட்டை இதெல்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு. வீட்டிலலாம் முட்டை இல்லை. அதனால் என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2 வீடு தள்ளி தான் வந்து சின்ன கடை இருக்கும். அங்கே வாங்குறதுக்காக தான் போயிருந்தேன். பிள்ளைங்க இருந்தால் அவங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பிள்ளைங்கள ஆளையே காணோம், விளையாட போயிட்டாங்க. அதனால் நான் வந்து போனேன் வாங்குறதுக்காக.
ஒரு 2 வீடு தள்ளி தான் இருக்குது, அதனால் போயாச்சு. போயிட்டு முட்டை, அடுத்து வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா வந்து வீட்டில் இல்லை, அதனால் அதையுமே வந்து வாங்கிட்டேன். மொத்தமாக வந்து நோன்பு வரும்போது கிட்டக்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து நிறைய ஜாமான் வந்து காலியாக போயிடுச்சு. சரி ஒரு வாரம் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதுவுமே வாங்கலை. நோம்பு அப்போ வாங்கினோம்னா நமக்கு கரெக்டாக அந்த 1 மந்த்து கரெக்டாக வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம ரீஃபில் பண்ணி வைக்கும் போது மனசுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எந்த ஜாமான் வீட்டு ஜாமான் எதுவுமே வாங்கலை. இருக்கிறத வச்சு பிரியாணி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய கட் பண்ணால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கடன்னு வந்து வெங்காயம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டுக்கிட்டேயே வந்து காய்கறி எல்லாமே வந்துடும். அதனால் வந்து வெளியில் போய் தான் வாங்கணும் அப்படின்னா தேவையில்லை. வீட்டுக்கிட்டே வரும்போதே வந்து நல்லா நல்லா ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து தருவாங்க. இப்போ வந்து 4 கிலோ 100 ரூபா தக்காளி அந்த மாதிரி தான் வந்து தருவாங்க. அதனால் மொத்த மொத்தமாக வந்து தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுப்போம். மற்ற காய்கறி அப்படின்னா தான் வந்து டவுனுக்கு போய் வாங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா வில்லேஜ் தான். ஆனால் வந்து பார்க்க வில்லேஜ் மாதிரி இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்ததை விட இப்போ எவ்வளவோ வந்து ரொம்ப நல்ல முன்னேற்றமாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஊர் பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கும் போதும் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ரொம்ப இலை வந்து பாக்ஸில் வச்சதையே மறந்தே போயிட்டேன். ஏதாவது வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது தான் அது தேவைப்படும். எடுத்து பார்த்தா எல்லாமே காஞ்சி போயிருந்தது. சரி வாசமாக இருக்குன்னு சொல்லி அதையுமே வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடகடன்னு வந்து பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணிக்கு ஊற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணியை அளந்து சுட வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து சீக்கிரம் சமைக்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு நம்ம வந்து பச்சை தண்ணி ஊற்றுறதை விட இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரியாணிக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நமக்கு வந்து சீக்கிரமும் வேலை முடிகிற மாதிரி இருக்கும். தேவையான கொத்தமல்லி புதினா எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கறியை வந்து ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். மசாலாலாம் போட்டுட்டு தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். நான் வந்து ஃப்ரை பண்ணி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படியே வந்து தாளித்து விட்டுட்டேன். சரி அந்த பிரியாணியுமே டேஸ்ட்டாக தான் இருந்தது. கையோடு வந்து எடுத்த பாத்திரம் இதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் எடுத்த பாக்ஸ் அதாவது இடத்துல வந்து எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்த பாக்ஸ் வந்து மசாலா கையோடு எடுத்தோம் அப்படின்னா லைட்டாக ஈர டவல் வச்சுட்டு நம்ம தொடச்சிட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம கிச்சன் எப்போவுமே வந்து நீட்டாகவே இருக்கும்.
நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிச்சனை தான் பார்ப்பாங்க. அதனால் நம்ம கிச்சன் எப்போவுமே வந்து நீட்டாக இருந்தால் தான் நம்மளால் வந்து ஒரு நீட்டாக ஒரு இமேஜ் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம கிச்சன் வந்து கச்ச கச்சன்னு இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. வர்றவங்களும் முகம் சுளிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாதுல்ல. அதனால் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து அரிசி எல்லாமே வந்து போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அந்த சாறு எல்லாமே கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு வச்சாச்சு. சைடில் முட்டை வந்து வேக வச்சுருந்தேன், அதுவுமே நல்லா வெந்து வந்துருச்சு. கிச்சனில் நிற்கும் போதே வந்து பாத்திரம் கழுவுற வேலை, கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே வந்து பார்த்துருவேன். தனியாக வந்து பாத்திரம் கழுவணும், கிச்சனை துடைக்கணும் அந்த மாதிரினா பண்ண மாட்டேன். நான் சமைச்சிட்டு இருக்கும் போதே வந்து எல்லா வேலையும் க்ளீனாக முடிச்சிருவேன். தனியாக வந்து முடிக்கணும் அப்படின்னா நமக்கு தனியாக டைம் எடுக்கும். அதுவும் டெய்லர் அப்படின்னாலே தெரியும், நிறைய ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து மிஷின் சைடு போனாலே போதும், நேரம் போகிறதே தெரியாது. அதனால் கிச்சனில் நிற்கும் போதே டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து தைக்கிறதுக்கே போவேன். இப்போ வந்து யூஸ் பண்ண பாத்திரம், கத்தி எல்லாமே வந்து நீட்டாக கழுவி அதோட இடத்துல வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா பிரியாணியுமே வந்து கொஞ்சம் அந்த சோறுக்கும் தண்ணியும் ஒரே அளவுக்கு வந்துருச்சு. நான் வந்து பக்கத்தில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன், அதில் தூக்கி அப்படியே வச்சிருந்தேன் தம் போடுறதுக்காக. தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அது மேலே நல்லா ஒரு வெயிட் வந்து வச்சுட்டேன். நல்லா வெயிட் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி பிடிச்சிட்டு அதில் மேலே வந்து வச்சு விட்டுறலாம். அவ்வளோதான். அந்த வேலையெல்லாம் வந்து தம் போட்டு வர்றதுக்குள்ளார பிள்ளைங்களோட யூனிஃபார்ம் எல்லாம் அயன் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தேன். காலையில் தான் வந்து துவைச்சி காய வச்சுருந்தேன். அதனால் பாதி கொஞ்சம் காயாமல் இருந்த மாதிரி இருந்தது. அதனால் பாதி வந்து போட்டுட்டு பிள்ளைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு அயன் பண்ணி வச்சுட்டேன். இதே காலையில் ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸை அவங்களே அயன் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து மத்தியானம் அப்படிங்கிறனால எனக்கு டைம் இருந்துச்சு, அதனால் நானே அயன் பண்ணி வந்து கொடுத்துட்டேன். சில வேலைகள் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கும் வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்ம இல்லை அப்படின்னாலும் அவங்களால சமாளிக்க முடிகிற அளவுக்கு அவங்கள நம்ம வளர்த்து வச்சிடணும். என் பிள்ளைங்கள் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இப்போயே வந்து கட்லெட் செய்கிற அளவுக்கு கூட வந்து வளர்ந்துருக்காங்க. எனக்கே வந்து சிரிப்பு தான் வரும். அவங்களே வந்து நானே ஸ்நாக்ஸ் பண்ணுறேம்மா அப்படின்னு வந்து ஏதாவது பண்ணுவாங்க. சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுருவேன். அதனால் வந்து கொஞ்சம் பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து சின்ன சின்ன ஒர்க்கு வந்து நம்ம கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஏதோ உடம்பு முடியலை அப்படின்னா அவங்களால சமாளிக்க முடியும்.
அவ்வளோதான் வந்து ட்ரெஸ் எல்லாம் அயர்ன் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக வந்து பார்க்கும்போது சோறுமே வந்து நல்லா தம்மாகி வந்துருந்துச்சு. அடுப்பையுமே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா அந்த சோறு வந்து நல்லா ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம சோறு வந்து குழையாம நீட்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். எனக்கு பிரியாணி எப்போவுமே குழஞ்சதில்லை. நான் குழையிற மாதிரி கரெக்டாக தண்ணி வச்சிருவேன். சோறுக்கு கரெக்டாக தண்ணி வச்சிருவேன், குழஞ்சி வராது. ஒரு உலக்கு வந்து பிரியாணி அரிசி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக 1.25 உலக்கு அளவுக்கு வந்து தண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எல்லாமே போட்டு கொடுத்துட்டு நானுமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். 4 பேரும் வந்து ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போகிற வேலை இருந்தது. எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூல் எல்லாமே காலியாக போயிடுச்சு. எந்த ப்ளவுஸ்க்கு நூல் தேடினாலும் அந்த ப்ளவுஸ்க்கு மேட்சிங் த்ரெட்டே கிடைக்க மாட்டேங்குது. வீட்டில் நிறைய நூல் இருக்கும், ஆனால் நம்ம தைக்க போகிற ப்ளவுஸ்க்கு மட்டும் நூலே இருக்காது. இப்படியே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எங்கள் அக்காவும் வந்து கிளம்பியிருந்தோம். அவங்களும் வந்து டெய்லர் தான், அதனால் வந்து 2 பேருமே வந்து போயிருந்தோம். எப்போவும் போகிற கடைக்கு தான் போயிருந்தோம். போகும்போதே வந்து நான் கேட்டேன் அந்த அக்கா கிட்ட, வேறு அக்கா இருந்தாங்க இன்றைக்கி. இதுக்கு முன்னாடி வந்து நான் வீடியோ எடுக்கும்போது இந்த கடையோட அந்த ஓனர் அக்கா அவங்க இருந்தாங்க. நல்லா எடு, நல்லா எடுத்து போடு அப்படின்னு சொல்லி சும்மா விளையாட்டாக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் நான் நிறையா வீடியோ எடுத்து வந்து போட்டேன். ஆனால் வந்து எனக்கு கலெக்ஷன் பிடிக்கும், அதனால தான் நான் போட்டேன். இந்த தடவை போயிருக்கும் போது வேறு அக்கா இருந்தாங்க. அவங்களும் வந்து நான் கேட்டிருந்தேன், நான் வீடியோவில் போட்டிருந்தேனே இந்த கடையை, நிறைய கஸ்டமர் யாராவது வந்தாங்களாக்கா அப்படின்னு கேட்டிருந்தேன். அது நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைய கட்டி பிடிச்சிட்டாங்க. எனக்கு சரியான சிரிப்பாக இருந்தது. அதோட நல்லா ரீச் ஆகிருக்கு, நிறைய கஸ்டமர் வராங்க. ஆனால் அது நீ தான், அவங்க வந்து எனக்கு தெரியும், ஆனால் நான் தான் அந்த வீடியோ போடுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் அன்றைக்கி தான் பார்த்தாங்க. அதோட எதேச்சியாக வந்து நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. அவங்களும் பார்த்துட்டு நம்ம கடை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டாங்களா, நம்ம கடையை யாரோ வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அந்த கடைக்கார அக்கா சொல்லியிருப்பாங்களோ, ஒரு பொண்ணு தான் வந்து எடுத்துச்சுன்னு. ஆனால் வந்து நான் தான் அந்த அக்காவுக்கு தெரியல. அதோட போகும்போது நீ தானா, நான் யாரோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா பேசினாங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்து காமிச்சாங்க. புதுசு புதுசாக வந்து ஆரி ப்ளவுஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிச்சாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஹேங்கிங்னா நிறைய இருக்கும். அதுதான் வந்து இந்த கடையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி லேஸ் வந்து நிறைய வெரைட்டி இருக்கும். நம்ம என்ன கலருக்கு வந்து லேஸ் வாங்கணும், நம்ம எந்த மாதிரி லேஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலுமே வந்து இந்த கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருந்தது. இப்போ கொஞ்சம் கலெக்ஷன் வந்து கம்மியான மாதிரி இருந்துச்சு. நான் கேட்டேன் என்ன கலெக்ஷன்லாம் அவ்வளோதான் இல்லை அப்படின்னு. ரம்ஜான் வர சமயம் வந்து இனிமேல் பை பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
அப்படியே வந்து கொஞ்சம் எங்களுக்கும் லேஸ் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. இப்போ வந்து கலரில் வந்து நம்ம லேஸ் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. கோல்டன் கலர் அதுதான் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். கலரில் வாங்கி வச்சோம் அப்படின்னா மேட்ச் ஆகாது. அதனால் ப்ளவுஸ் கஸ்டமர் கொடுக்கும்போது வந்து நம்ம மேட்ச் பண்ணி தான் லேஸ் வாங்க முடியும். அதனால் நாங்கள் கோல்டன் கலர் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். புதுசாக வந்து இந்த பென்னு வந்திருந்தது. இது எதுக்காக அப்படின்னு அந்த அக்கா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டியிருந்தாங்க. எதுக்காகனா நம்ம வந்து ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணும்போது கையெல்லாம் எடுத்து வைப்போம் ஸ்டோனை. அப்படி இல்லைன்னா வந்து ஊசியில் வந்து கொஞ்சம் கம் தொட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டோனை எடுத்து எடுத்து நான்லாம் ஒட்டுவேன். அந்த மாதிரி இல்லாமல் இந்த பென்னு இப்போ வந்திருக்கு. ஈஸியாக வந்து அந்த பென் மூலமாக அந்த ஸ்டோன் வந்து ஒட்டி நல்லா நீட்டாக எடுத்து வச்சுக்கிற மாதிரி அந்த பென்னு வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து நம்ம நூல் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம் சொல்லிட்டு நூல் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என் அக்கா வந்து வந்த வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தேவையான கலர் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தா. நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டே இருந்தேன். எடுத்துகிட்டே இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்துட்டாங்க. சரியான கூட்டம் ஆயிடுச்சு கடையும். நான் வந்து தேவையான நூலை வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்படியே பாக்ஸோடு நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாமே ஒரே கலரில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதே வந்து நம்ம நிறைய பாக்ஸில் வந்து தேடிட்டு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நூலெல்லாம் வாங்கிட்டு லேஸ் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பிள்ளைங்களுமே வந்துட்டாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரவே. அதுக்கப்புறம் வந்து நான் நைட்டு தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். மத்தியானம் வச்ச பிரியாணியுமே இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒர்க்கும் இல்லை பெருசாக. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என் பொண்ணு இது என்ன ரோஸ் வாட்டரா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தா. அதுக்கப்புறம் தான் நான் பாட்டில் பார்க்குறேன், அதில் ரோஸ் வாட்டர்னு எழுதியிருக்கு. உடனே அம்மா நீங்கள் நோம்புக்கு தான் வந்து ரோஸ் வாட்டர் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அப்படின்னு வந்து நினச்சேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதோட 3 பேரையும் கூப்பிட்டு இது ரோஸ் வாட்டர் கிடையாது, இது வந்து மிஷின் ஆயிலு, நீங்கள் பேசாட்டுக்கு ஏதாவது எடுத்து பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு தான் வைப்பேன். எப்போவுமே வந்து மிஷின் ஆயில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா அவங்க 3 பேரையும் கூப்பிட்டு இது வந்து மிஷின் ஆயிலு தண்ணி மாதிரி தான் இருக்கும். சில டைம் வந்து அதை பார்க்கும்போது பியூர் ஒயிட்டாக இருக்கும். அதனால் 3 பேர்கிட்டையும் காமிச்சிட்டு இது வந்து தண்ணி கிடையாது, இது மிஷின் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மேலே எடுத்து வைப்பேன். அப்படியும் வந்து தெரியாமல் எங்கேயாவது ஒழிச்சு தான் வைப்பேன். அதனால் வந்து ரோஸ் வாட்டர்னு சொல்லவும் எனக்கு வந்து பயமாயிருச்சு. நீ பேசாட்டுக்கு நல்ல வேளை எடுத்து எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். வாங்கிட்டு வந்த அந்த கொக்கி எல்லாத்தையும் எடுத்து அதாவது பாக்ஸில் வந்து போட்டாச்சு.
அதுக்கப்புறம் வந்து பழைய லேஸ் கொஞ்சம் இருந்தது, அதையுமே சேர்த்து எடுத்து வச்சாச்சு. ஃபுல்லாகவே லேஸு நாட்டு இதெல்லாம் வந்து நமக்கு அப்பப்போ தேவைப்படும். நம்ம இல்லை அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம வாங்கி வச்சுக்கிறதே வந்து பெஸ்ட்டு தான். அதனால் இந்த தடவை பல்காக நூலும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே கொஞ்சம் நிறைய அந்த பாக்ஸ் நிறையா நூல் இருக்க தான் செய்யுது. ஆனால் நிறைய நம்ம மேட்சிங் நூலே இல்லை. அதனால் வந்து அடிக்கடி தேவைப்படுற நூல் இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து எடுக்கிற தூரத்துலேயே வந்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிஷின் ஆயில் கொஞ்சம் அந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு அந்த நீடில் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம ஆயில் விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா சாஃப்டாக தைக்கிது. ஒரு நல்ல சவுண்டு எதுவுமே வராமல் இருக்குது. அப்படி கொஞ்சம் ஆயில் விடாமல் இருந்தோம்னா கொஞ்சம் சவுண்ட் கேட்குற மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்காக தான் அந்த இடத்துல வந்து ஆயில் விட்டுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கொஞ்சம் ஒரு 10 ப்ளவுஸ் கிட்ட ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்து ஹூக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். ஏன்னா நைட்டு ஒர்க் எதுவுமே இல்லை. எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டா அவங்க வந்து வச்சு கொடுப்பாங்க. அதனால் டிவி பார்த்துட்டே வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதை அப்படியே வந்து எடுத்துட்டேன். நம்ம வந்து கொக்கி வந்து அதுலேயே மாட்டி கரெக்டாக அந்த இதுக்கு நேராக மாட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா எங்கள் அம்மாவுமே வந்து வச்சு கொடுத்துருவாங்க. அதனால் 2 பேரும் சேர்ந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.